Kovai மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள நவமலையில் காட்டு யானையை விரட்டிச் சென்று அதை வீடியோ பதிவு செய்து வெளியிட்டு இருந்த நபருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து வனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதி நவமலை. வனவிலங்கு நடமாட்டம் அதிக உள்ள இப்பகுதியில் மனித விலங்கு மோதல்களை தடுக்கும் விதமாக வனத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இந்த நிலையில் நவமலை பகுதியில் சென்ற கார் ஒன்று சாலையில் யானை என்பதை பார்த்ததும் அதனை கண்டுகொள்ளாமல் அதிக ஒலியுடன் கூடிய வாகனத்தை இயக்கப்பட்டு காட்டு யானையை நவமலை சாலையில் வாகனத்தில் விரட்டியுள்ளனர். அதனை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். மிரண்டு ஓடும் அந்த யானை வனப்பகுதிகளுக்குள் நுழைந்து ஓடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்திய பொள்ளாச்சி வனத்துறையினர் காட்டு யானையை வாகனத்தின் மூலம் விரட்டிச் சென்ற வாகன ஓட்டிக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தனர். மேலும் வனப்பகுதிக்கும் அதிக ஒலியுடன் விலங்குகளை விரட்டக்கூடாது என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.